Pradosham நாளான இன்னைக்கு ஒரு நாயன்மாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவாலயங்களில் இருக்கிற 63 nayanmargal வரிசையில் அமர்ந்திருக்கிறவர் இவர் மட்டும்தான். 12 திருமுறை எழுதியவரில் இவர் மட்டும்தான் பெண். கணவனே கண்கண்ட தெய்வம் என்பது நமது பழமொழி. ஆனால் இவங்க கணவனே இவரை தெய்வமாக பார்த்து வணங்கின சிறப்புடையவர். அந்தத்தை முதலாக்கி பாடும் அந்தாதி இலக்கியத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் அப்பர் சம்பந்தர் காலத்துக்கு முன்னாடியே 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். பதிகம், திருக்கடைக்காப்பு போன்றவற்றை அறிமுகப்படுத்தியவர். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனே அம்மையே என்று அழைத்த பெருமைக்குரியவர். அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம karaikal ammaiyar தான். அவரை பற்றிய பதிவு தான் இது. காரைக்காலில் வணிக குடும்பத்திலே புனிதவதி என்ற பெயருடன் பிறந்து சிவபக்தியோடு வளர்ந்த இவரின் திருமணத்திற்கு பின்பு ஒரு திருவிளையாடல் மூலமாக சிவன் முழுமையாக ஆட்கொண்டார். அந்த கதையை பார்க்கலாம். இவரின் கணவர் ஒரு சமயம் இரு மாங்கனிகளை கொடுத்தார். இவர் அதில் ஒன்றை பசியோடு வந்த சிவனடியாருக்கு கொடுத்து விடுகிறார். உணவு வேளையிலே ஒரு மாங்கனி உண்ட கணவர் சுவையாக இருக்கவே மற்றொன்றையும் கேட்கிறார். இவர் சிவனை வேண்ட ஒரு கனி கிடைக்கிறது. அதை உண்ணும் கணவன், இது முதல் கனியை விட சுவையாக இருக்கிறதே, அது எப்படி ஒரே மரத்தில் வந்த இரு கனிகள் சுவை வேறுபடும் என்று கேட்கிறார். அம்மையார் நடந்ததை சொல்கிறார். நம்பாமல் அப்பொழுது சிவனிடமிருந்து இன்னொரு கனி வாங்கி வா என்று சொல்ல, அம்மையார் கைகளில் விழும் கனி கணவர் கைக்கு வந்ததும் மறைகிறது. அம்மையாரின் தெய்வீக தன்மையை உணர்ந்த கணவர் விலக ஆரம்பிக்கிறார். பாண்டிய நாட்டுக்கு வணிகம் செய்ய சென்ற கணவர் அங்கேயே இன்னொரு மணம் புரிந்து பிறக்கும் குழந்தைக்கும் புனிதவதி என்று பெயரிட்டு வாழ்ந்து வருவதை அறிந்த அம்மையார் அவர் வீட்டுக்கு செல்ல, அவரோ தன் குடும்பத்துடன் அம்மையின் காலில் விழுந்து ஆசி கேட்கிறார். கணவனுக்கு தேவையில்லாத இந்த அழகு வேண்டாம் என்று சிவனிடம் பேயுடல் கேட்டு பெறுகிறார் அம்மை. கையிலை இறைவன் உறையும் இடம் என்பதால் அங்கு கால் ஊன்றாமல் தலைகீழாக நடந்து செல்கிறார் அம்மை. இவரை யார் என்று பார்வதி கேட்க, நம்மை பேணும் அம்மை என்கிறார் சிவன். அம்மையார் வேண்டிய வரத்தின்படி திருவாலங்காட்டிற்கு வர சொல்லி அங்கு தன் திருவடியின் கீழ் இருக்கும் வரத்தை அருளினார் சிவன். காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவிக்க காரைக்கால் சோமநாதர் கோவில் சார்பாக mangani thiruvizha ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. karaikal ammaiyar கோவிலில் mangani thiruvizha ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாத பௌர்ணமி அன்று கொண்டாடப்படுகின்றது. திருவிழாவின் பொழுது சுவாமி தேர் வீதி உலா வருகையிலே பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். karaikal pei என்று தன்னை அழைத்து கொண்ட அம்மையாரை சுந்தரரும் பேயார்க்கும் அடியேன் என்கிறார். அம்மையின் அடிபணிவோம், ஆண்டவன் அருள் பெறுவோம். நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.